பொதுவாகவே வந்து மீனம் அப்படின்னா ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? ஸோ மீனத்துடைய குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
பல நாலேஜுகளை உள்வாங்கிய ராசி இது. இது ராசிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி காலபுருஷன் நீர் வீட குறிக்கும், ஞானத்தை குறிக்கும், ஞானம் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இந்த ராசி. பூர்வீக சம்பந்தப்பட்ட ஒரு சிந்தனைகள், பூர்வீகம், வாழ்வில் கட்டுக்கோப்புகள் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்கும் இந்த ராசி. அதுபடியே வழி நடத்துவாங்க இந்த ராசியோட அம்சம். நிறைய பேர் போட்டு இந்த ராசியை தான் அவ்வளோ சொல்லியிருக்காங்க. நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கங்க. தான் செய்கின்ற வேலையோ தான் சென்று செய்கின்ற செயலிலையோ கடமையே கண்ணாய் இரு அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் இந்த ராசி அற்புதமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தில் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு உண்டு. கஷ்டப்பட்டு படிப்பீங்க, கடைசி நேரத்தில் உங்கள் கை தூக்கி விடுவாங்க. அரசு வேலை வாய்ப்பு உண்டு, நிரந்தர வேலை வாய்ப்பு உண்டு. இப்பொழுது ஒரு காவல் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. குறிப்பாக நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வந்த பின் தொழிலில் வளர்ச்சி அடைகிறீர்கள். இரத்த ஓட்டத்தின் அளவு ஸ்பீடு கொஞ்சம் மாறி இருக்குது. ரத்தத்தில் இருக்கிற அணுக்கள் எண்ணிக்கை ஏற்றத்தாழ்வாக இருக்கிறது. இந்த ராசிக்கு இதை க்யூர் பண்ணியே ஆகணும் அப்படின்னா
Bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் ஸ்ரீ சுபம் விஜயகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மீன ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டுக்கு பின் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க சார். பொதுவாகவே வந்து மீனம் அப்படின்னா ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? ஸோ மீனத்துடைய குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
மீன ராசி மைண்டு விசாலமாக இருக்கிற ராசிம்போம். பல நாலேஜுகளை உள்வாங்கிய ராசி இது. இது ராசிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி காலபுருஷன் நீர் வீட குறிக்கும், ஞானத்தை குறிக்கும், ஞானம் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இந்த ராசி. விட்டு கொடுத்தாலும் கெட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொந்த பந்தம் நிறைய விட்டு கொடுக்குற ராசி இந்த ராசி. பார்த்திங்கன்னா இந்த ராசியில் எதிரியையும் வாழ வைக்க நினைக்கும் ராசிங்க. இது ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தான் சுக்கிரனே உச்சம். அப்போ திறமைக்கு மதிப்பு கொடுக்குற ராசியாக இருக்கும். இந்த ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறனால என்ன ஆகும்னா இறையருள் மற்றும் திருவருள் ரெண்டுமே இணைந்த ராசியாக இருக்கும். அப்போ ஆன்மீக எண்ணமும் இருக்கும், வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இருக்கும். இந்த ராசிக்கு ஒரு சில வார்த்தைகள், பேச்சு திறமைகள் அற்புதமாக இருக்கும். வாக்கு பலிதம் மிக்க ராசி இந்த ராசி. இவங்க நல்லதே சொல்லணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், வாக்கு பலிதம் உண்டு. பூர்வீக சம்பந்தப்பட்ட ஒரு சிந்தனைகள், பூர்வீகம், வாழ்வில் கட்டுக்கோப்புகள் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்கும் இந்த ராசி. அதுபடியே வழி நடத்துவாங்க இந்த ராசியோட அம்சம். அப்போ இந்த ராசிக்கு நிறைய நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கிறது, கெட்ட பலன்கள் கொஞ்சமாக இருக்கும். யூனிக்கான ராசி இந்த ராசிங்க.
மீன ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுங்க சார்?
இந்த மீன ராசிக்கு 2026 புத்தாண்டு பலன்கள் நிறைய பேர் போட்டு இந்த ராசியை தான் அவ்வளோ சொல்லியிருக்காங்க.
நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கங்க. ஃபீனிக்ஸ் பறவை போல் சாம்பலிலிருந்து மீண்டு வர போகிற ராசி இந்த ராசிங்க. ஜென்மசனி இருக்கட்டும், யாருக்கு தான் வரல ஜென்மசனி, அதுக்காக இந்த வருஷம் வாழாமல் போயிடுவோமா சார்? கஷ்டங்கள் வரும்பொழுது ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஜென்மசனியில் ஃபஸ்ட்டு விஷயம் வாழ்க்கையை கற்றுக்கிறீங்க. அனுபவம் மிக்க ராசியாக இருக்குது. குருபலன் 2026 ஜூனுக்கு மேலே குருபலன் வந்துடும். வாழ்வில் அப்படின்னு நான் சொல்கிறது, வேர்வையை துடைத்து எரிந்தது போல் கஷ்டத்தை தொடஞ்சி எரிச்சிட்டு அடுத்த பயணிக்க போகிற ராசியாக இருக்குது. இந்த வருஷத்தில் இவங்க மனதை கெட்டியாக சஞ்சலம் இல்லாமல் வைத்து விட்டால் ஜெயித்து விடுகிறார்கள். தன்னம்பிக்கை உள்ள மீனம் ஜெயித்து கொண்டே இருக்கும். மற்றவங்க தடுமாற்றம் நினச்சிட்றாங்க, மற்றவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் நல்லது எது கெட்டதுன்னு யோசித்து முடிவெடுத்துருங்க. அற்புதமான காலகட்டம். ஏழரை சனி வரட்டும். நிறைய பேர் ஏழரை சனி ஜென்ம சனி தான் பல பேர் சினிமாவில் நிறைய பேர் உள்ள என்ட்ரி ஏழரை சனி தான் கிடச்சிருக்குது. நிறைய பேர் திருமணம் சம்மந்தப்பட்ட ஏழரை சனி கிடச்சிருக்கு. ஏழரை சனிங்கிறது அனுபவமே, இது குறையில்லை.
மீனராசி நேயர் வந்து ஒரு நியூ இயர்க்கு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்கன்னா அது எப்படிப்பட்ட ரெசல்யூஷனாக இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க சார்?
மீன ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த 2026 ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ராசி என்ன எடுக்க வேண்டியதுன்னா, வேலை, தான் செய்கின்ற வேலையோ தான் சென்று செய்கின்ற செயலிலையோ கடமையை கண்ணாய் இரு அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் இந்த ராசி அற்புதமாக இருக்கும். தான் செய்கிற செயலில் கடைசி வரைக்கும் அவ்வளோ பரிசுத்தமாக நுட்பமாக பண்ணிடணும். ஏன்னா இவங்க ராசியில் சனி பகவான் இருக்கார். அவ்வளோ உடல் உழைப்பு, அவ்வளோ நேர்த்தியாக நேர்மையாக இருந்து விட்டால் சனி பகவான் யோகத்தை கொடுத்துறார். சனிங்கிற நீதிமான் உனக்கு கொடுக்க அவர் காத்திருக்கார். நீ நல்லவன் தெரிஞ்சால் அள்ளி கொடுத்துருவார். நீ கொஞ்சம் மாறுதல் பண்ணிக்கிறனா தண்டிச்சிருவார். நீ நல்லா செஞ்சுட்டு போ. இந்த வருஷத்தில் தான் படிக்கின்ற யோகம் அவ்வளோதான் இருக்குது. இந்த விஷயத்தை மட்டும் கடைபிடிச்சிட்டா அற்புதம். இதில் இந்த ராசிக்கு 10ஆம் இடத்தை வர சனி பார்ப்பார், கர்மஸ்தானத்தை பார்ப்பார். தன் கர்மத்தின் வழியாகவோ உங்களுக்கு இந்த வருஷம் அவ்வளோ அற்புதமாக அள்ளி கொடுக்கும். ஒரே ஒரு பரிகாரம், காசிக்கு போகணும். காசி, அந்த காசி கூட தேவையில்லை, தென்காசி, குற்றாலம் அருகில் தென்காசி, காசி விஸ்வநாதரை ஒரு முறை தரிசித்து விட்டால் பாவ விமோச்சனம் கிடைக்கிற மாதிரி இந்த ஜென்ம சனியின் தாக்கம் வெகுவாக குறைந்துவிடும். மாற்றுக்கிறது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
மீனராசி நேயர்களுக்கு பணம் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை விரயமாகறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்காங்க சார்?
2026 இந்த மீனராசிக்கு பணம் சேருமா விரயமா கேட்டிருக்கீங்க. விரயம் தான் ஆல்ரெடி பல வருஷம் ஆயிடுச்சு. இனி சேர்க்கறத பற்றியாவது பார்ப்போம். விரயம் போன வருஷம்லாம் அந்த ராசி படாத பாடு பட்டுருச்சுங்க. கொடுத்த பணம் வரல, அக்ரிமெண்ட் போட்டு மாட்டிக்கிச்சு. அதை விட குடும்பம் ஆளுக்கு ஒரு பக்கம் மாறி மாறி இருக்கும் சார். இங்கே ஒரு வாடகை வருமானம், சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு மாறி மாறி இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்து பல செலவுகள் பண்ணியாச்சு. முதல்ல சொத்து சேர்க்கறதுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பம் ஒன்றா ஒரே இடத்துல இருக்கிற அம்சம். அப்போ ஃபஸ்ட்டு சக்ஸஸ். ரெண்டாவது என்னென்னா, கொடுத்த பணங்கள் வருகின்ற காலகட்டம் கடனை அடைத்து நல்ல பேர் வாங்குற, அதாவது செல்வம்ங்கிறது கௌரவமும் ஒரு செல்வம் தாங்க. இந்த கௌரவத்தை மீண்டும் நிலைநாட்டுகிற கால சூழ்நிலை வந்தாச்சு. இதெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு அற்புதமாக இருக்குது. அப்போ சொத்து சுகங்கள், அதை பற்றி அடுத்து வீடு, இடம், இதெல்லாம் இப்போ தான் சிந்திக்கும். ஏன்னா குரு நின்ற இடம் பாலாக இருந்தபோது இடம் இது மாறிடுமோ, சொத்து இதாயிருமோ. அப்போ இவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் வகையில் ஆதாயம் உண்டு. பூர்வீக சொத்து வகையில் சொத்து சுகங்கள் சேர்கின்ற காலகட்டமாக இருக்குது. இவங்க கஷ்டப்பட்டாலும் இவங்களோட கலஸ்திரம், பானாக இருந்தால் அவங்க மனைவி, பெண்ணாக இருந்தால் அவர் கணவன், அவங்க மூட வருமானம் குடும்பத்துக்கு வருது. ஆக இந்த வருஷம் அற்புதமாக சேமிக்கக்கூடிய வருடமாக இருக்குது. நான் சொன்ன அந்த ரெசல்யூஷனை மறந்துட வேண்டாம், நிச்சயமாக சக்ஸஸாக இருப்பீங்க.
மீனராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு வேலையில் முன்னேற்றமோ, வேலை மாற்றம், அரசு வேலை, இந்த மாதிரி என்ன விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குங்க சார்?
இந்த 2026 இந்த மீனராசிக்கு வேலை இருக்குமா இருக்காதா? எல்லாமே நம்பர் 2 பொசிஷனில் வருவீங்க. என்ன சார் நம்பர் 2ங்கிறீங்க? சனி பகவான் உங்களை இன்னும் கற்றுக்க சொல்கிறார். அப்போ உங்களுக்கு மேனேஜராக கிடைக்குமா, அசிஸ்டன்ட் மேனேஜராக கிடைக்குமா? அசிஸ்டன்ட் மேனேஜராக கிடைக்கும். சார் நம்பர் 1 வாங்கணும், நம்பர் 2 பொசிஷன் வருவீங்க. ரஜினிகாந்த் ஒரு படத்தை சொல்லுவார், நம்பர் 1 நம்பர் 2, அந்த மாதிரி பொறுமையாக இருங்க. ஆனால் இந்த வருஷத்தில் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு உண்டு. நம்பவே மாட்டாங்க. கவர்மெண்ட் எப்படி சார்? கஷ்டப்பட்டு படிப்பீங்க, கடைசி நேரத்தில் உங்கள் கை தூக்கி விடுவாங்க. அரசு வேலை வாய்ப்பு உண்டு, நிரந்தர வேலை வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணி பண்ணி அவ்வளோ இதாக இருப்பாங்க, கடைசி நேரத்தில் கிடைக்கும். அப்போ எல்லாமே ஒரு இறுதி நேரத்தில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ சொத்து சுகங்கள் கிடைக்கிற மாதிரி வேலையில் ஒரு வாய்ப்புண்டு. இதில் கேது பகவான் 6ல் இருக்கும்போது ஒன்று புரிஞ்சுக்கணும், உங்களை சந்தேகப்பட வாய்ப்புண்டு. வேலை பொழு அங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் செஞ்ச சம்பளத்துக்கு இதுக்கும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கும். இதெல்லாம் அங்கே இருக்கிற கேதுவின் ஜாலங்கள். அப்போ அந்த கேது பகவான் இருக்குதுன்னா அது பண்ணத்தான் செய்யும். அதையும் தாண்டி கடமையை கண்ணா இரு அப்படி இருக்க இருக்க அடுத்த வருஷம்ல அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த வருஷம் 75% சக்ஸஸ் ஆயிடுவீங்க. இப்போ வேலை உண்டு, பதவி உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. இந்த படிப்படியாகத்தான் வரும். நிச்சயமாக இந்த ராசி வளர்ச்சி.
மீனராசி நேயர்களுக்கு தொழில் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுதுங்க சார்? தொழிலில் முன்னேற்றம் இல்லை தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாமே இந்த காலகட்டம் எந்த அளவு இருக்குங்க சார்?
மீன ராசிக்கு தொழில்துறையில் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக மற்றவர்களிடம் கேட்டுவிட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம். ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசியில் சனி பகவான், உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். அதாவது உச்சஸ்தானத்துக்கு 8ஆம் இடம். அப்போ உங்களுக்கு புது புது அமைப்புகள், புது புது தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, புதுசாக ஒரு விஷயம் ஐடியாக்கள் கிடைக்கிது. அதை தெரிஞ்சு படிப்படியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். பெரும் முதலீடு இல்லாமல் சிறு சிறு முதலீடுகள் ஜெயித்து விடுகின்றன. பெரும் முதலீடுகள் மட்டும் கவனம். இந்த ராசிக்கு தெரிஞ்ச தொழிலை செய்யணும். குறிப்பாக பாருங்கள், இவங்களுக்கு ஆல்ரெடி பண்ண தொழில் பண்ணலாம். இப்போ மைண்டு ஃபுல்லும் ஹோட்டல் பிஸ்னஸ்ன்னு வருது. அது எதுக்குன்னே தெரில. ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலாமா?
இல்லை கமிஷன் வாங்கலாமா, ரியல் எஸ்டேட் பண்ணலாமா, இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோணுது. அடுத்து ட்ராவல்ஸ் வைக்கிறேன், இல்லை சினிமாவுக்கு போகிறேன். ஒரு சிலர் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கேன் சார், நான் போகிறேன், அதில் கம்ப்யூட்டர் கம்பெனி வைக்கிறேன், இந்த மாதிரிலாம் தோணுது. தவறு இல்லை, பட் ஜாதக அம்சம் பார்க்கணும். கோச்சாரத்தில் ஓகேன்னு சொல்லியிருக்கு, பட் ஜாதகம் தசாபுத்திகள் என்ன, கூட்டா தனித்தா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் வளர்ச்சி அடைய இந்த ராசிக்கு ஒன்று மைண்டில் வச்சுட்டு பண்ணுங்கள். இப்பொழுது ஒரு காவல் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அந்த கருப்பராயன், கன்னிமார், சப்த கன்னிகள். குறிப்பாக நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வந்த பின் தொழிலில் வளர்ச்சி அடைகிறீர்கள்.
மீனராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த 2026க்கு பின் எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
2026 மீனராசிக்கு திருமணம் இருக்கா இல்லையா அப்படின்னு பல சந்தேகம் இருந்தாச்சு. என்னென்னா ஜென்மசனி வந்தால் திருமணம் இல்லைன்னு யாரும் சொல்லவே கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா சனியோட அம்சத்தில் இருக்கிற கும்பராசிக்கோ மகராசிக்கோ கல்யாணம் நடக்காதே. சனிங்கிறது அனுபவம். சனிங்கிறது உன் கடமையை உன் கர்மத்தை அனுபவிச்சாகணும் விதிக்கிறது. திருமணம் ஆகணுங்கிறது உன் கர்மமாக இருந்தால் இப்போ தான் நடத்துவார். நிறைய பேர்த்துக்கு திருமண அமைப்பை ஏழரை சனியிலையோ ஜென்ம சனியிலோ தான் நடக்குது. ஆனால் திருமண தடை இந்த கிரகம் கிடையாது. இப்போ திருமண யோக காலகட்டமாக குறிப்பாக ஜூன் மேலே உங்கள் ராசியை குரு பார்ப்பதனால ஜென்ம குரு தாக்கம் வெகுவாக குறைந்து, சரி குரு பார்க்கறதுனால ஜென்ம சனியின் தாக்கம் வெகுவாக குறைந்து குரு பார்வை இருப்பதால் திருமண யோகம் வருது. அப்போ திருமண கடாட்சங்கள் அதிகரிக்கிறதுனால பார்க்கலாம். இதற்கு சுயம்பர பார்வதி மந்திரம் ஒரு முறை கேட்டுட்டு வாங்க. வாய்ப்பதால் தொடர்ந்து 21 முறை. மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்த மீனாட்சியும் பின்னர் சொக்கநாதர், தப்பாக சொல்லிட்டேன், மதுரை மீனாட்சியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுந்தரேஸ்வரர், இந்த ரெண்டு பேரும் தரிசனம் செய்து விட்டாலே திருமணத்தடை நீங்கிரும். நிறைய பேர்த்துக்கு திருமணத்தடை காரணத்துக்கு இந்த பொறியாரம் இப்போ வேலை செஞ்சிட்ருக்க நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆன ஸ்டோரியே இந்த மீனராசி இந்த கடவுள் தான்.
மீனராசி நேயர்களுக்கு அசட்ஸ் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு இந்த வகையான அசட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து அவங்க லாபத்தையும் தருமாங்க சார்?
இந்த 2026 இந்த மீனராசிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, சொத்து சுகங்கள் சேர்க்கலாமா அப்படின்னு பல சிந்தனைகள் வருகிறது. கரெக்டான கேள்வி தான். முதல்ல கடனை அடைத்து விட்டு பின்னர் முயற்சி செய்யணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். என்ன சார் இப்போ சொத்து சுகம் கேட்குற எப்படி பண்ணுறீங்கன்னா, கடன் வாங்கி விருத்தி பண்ணும் கால சூழ்நிலை இப்பொழுது அல்ல. இப்பொழுது நீங்கள் வாங்கிடுற சொத்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ணி வாங்கியிருப்பீங்க. சார் செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்குறேன்னா ஓகே சார், புது வீடு கட்டுறதுக்கு யோகம் அல்ல, நம்பர் 1. அதெல்லாம் நம்ம ஜூன் தாண்டணும். அடுத்தது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதுன்னா ஓகே.
இல்லை சார் நான் புதுசாக அம்மாவுக்கு வாங்கி தரேன், லோன் போட்டு வாங்கி தரேன், வெயிட் பண்ணுங்கள். அப்போ இதை ரெண்டாக பிரிக்கும் பொழுது பழைய பொருட்கள், பழைய வீடுகள், பழைய சொத்துக்கள் அற்புதம், புது சொத்துக்கள் அல்ல. இதே தான் கார் நிறைய பேத்துக்கு நான் பேட்டரி கார் தான் சொன்னேன். ஏன்னா சனி செவ்வாயினா எலக்ட்ரிக்கல் சாதனங்கள், எலக்ட்ரிக் காரு, எலக்ட்ரிக் பேட்டரி சம்மந்தப்பட்டது அற்புதமாக இருக்குது. புது இன்ஜின்கள் அவ்வளோ அற்புதமாக இல்லை. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சார் நகை சேர்க்க யோகம் வந்தாச்சு. குரு பார்க்குது, நகை சேர்க்கலாம். இன்சூரன்ஸ் வகையில் ஆதாரம் இருக்குது, டாக்குமெண்டேஷன் சூப்பராக இருக்குது. ஷேர் மார்க்கெட் முதலீடு சின்ன சின்ன முதலீடுகள் இருக்குது. ட்ரேடிங் வேண்டாம், சின்ன சின்ன முதலீடுகள் அற்புதமாக இருக்குது. இதை பண்ணாலே பெருசாக இருக்கும். எடுத்தோன்னே வீடு கட்டுறேன், பெரிய அகலக்கால் மட்டும் பார்த்து வைங்கள். ஃபஸ்ட்டு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம், அதுவே உங்களுக்கு முதல் சொத்து.
மீனராசி நேயர்களுக்கு உடல் நலம் அப்படிங்கிறது இந்த 2026க்கு பின் உடல் நலத்தில் என்ன முன்னேற்றம் இருக்க போகுது, அது சார்ந்து பிரச்சனை ஏதேனும் வரக்கான வாய்ப்புகளுமே இருக்காங்க சார்.
இந்த மீன ராசிக்கு 2026 உடல் சம்பந்தப்பட்ட கவனங்கள் அதிகமாக கவனிக்க வேண்டிய ராசியும் இதுதான். போன வருஷம் பிரச்சனை அனுபவித்த ராசியும் இதுதான். இரத்த ஓட்டத்தின் அளவு ஸ்பீடு கொஞ்சம் மாறி இருக்குது. இரத்தத்தில் இருக்கிற அணுக்கள் எண்ணிக்கை ஏற்றத்தாழ்வாக இருக்கிறது. ப்ரெஷர் சில மாறுபாடுகள் இருந்திருக்கு. இது உண்மைன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா சந்திரனை ரத்த ஓட்டம், சந்திரனா மனசு, இதை சனி தாக்கும்போது ஸ்லோ டவுன் பண்ணுதுன்னு அர்த்தம். ரத்தம் ஸ்லோவாக போகும்போது இதெல்லாம் வந்திருக்கு. அப்போ இந்த ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு வாக்கிங், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது டெவலப்மெண்ட் ஆகும். இந்த உடல் நலம் அவ்வளோ டெவலப் ஆகும். சிம்பிளஸ்ட்டு பரிகாரம் தெரியுங்களா? உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். வெறுங்காலில் செருப்பு போடாமல் புல்வெளியிலையோ நடக்கும் பொழுது அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் ஆக்டிவேஷன் ஆகும் பொழுது சனி என்ற வெறுங்காலை குறிக்கிற இது ஆக்ட் ஆயிரும். அப்போ health வைஸ் சின்ன சின்ன தொந்தரவு வர வாய்ப்புண்டு. அஜீரணமாக இருக்கலாம், வயிறு சம்மந்தப்பட்டது, தலை சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், அப்புறம் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வர வாய்ப்புகளாக இருக்கின்றன. இப்போ தான் கண்ணுக்கு தட்டுப்படும். அதை க்யூர் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இந்த ராசிக்கு இதை க்யூர் பண்ணியே ஆகணும் அப்படின்னா இது ஒரு பரிகாரம் சொல்லிடுறேன். health வைஸுக்கு சார், உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி சனி, அவர் உங்கள் ராசியில் பயணிச்சிட்ருக்கார். அப்போ கருமாரியம்மன், அதாவது பொதுவாக கருமாரியம்மன் அந்த அம்பாலை பிடிச்சிக்கங்க. இந்த கோவை இந்த வட்டார பகுதியெலாம் பிளாக் மாரியம்மன்பாங்க. அதாவது காவல் தெய்வத்தில் கருப்பு அந்த மாதிரி மீன் குறிக்கின்ற ஒரு பெண் தெய்வம். சூட்சும ரகசியம் சொல்லியாச்சு. இதை பண்ணிவிட்டு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கங்க.
மீனராசி நேயர்களுக்கு அவங்க லைஃப்பில் இந்த வருடம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமைவதற்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம்னா நம்ம என்ன பண்ணலாங்க சார்?
2026 மீனராசி இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணால் நான் ஜெயிச்சிட்டேன் சார், இந்த ஒரு விஷயம் எனக்கு தெரியாமல் இத்தனை நாள் இருந்தது, ஏன் எனக்கு தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டது சூட்சும இதம்.
பிரணவ மந்திரம் அருளிய இடம் சுவாமி மலை. சுவாமி மலைக்கு சென்று வாருங்கள், சகலமும் வெற்றி. சுவாமி மலைக்கு போயிட்டு வரும்போது பொருளாதார ரீதியாக வெற்றி அடைஞ்சிரும். கடவுள் அனுகிரகம் உண்டு, உதவி செய்கின்ற அருள்கிரகம் உண்டு. இந்த ராசிக்கு சூட்சமம் தான். இந்த ராசிக்கு உங்கள் ராசியை குருவும் பார்க்கிறார். உங்கள் ராசி 5லிருந்து 9ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இப்போ குருஸ்தலம் என்று சொல்லுகின்ற இந்த இடம் பார்த்தீங்கன்னா குருஸ்தலமாக இருக்கிற முருகன் கோயில் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் மாலை நேரத்தில் தங்கத்தேர் உலா வரும், அதையும் பார்த்துருக்கேன். இது மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னா சனி என்ற இதை மீட்டெடுத்துரும். சார், ஜென்ம சனியில் வேறு ஏதாவது கடவுள் இருக்கான்னா பொதுவாக இதுக்கு நம்ம விநாயகரும் ஆஞ்சநேயர் தான். ஏன் விநாயகர் 6ஆம் இடத்துல இருக்குது விநாயகர் வழிபாடு. இந்த கடவுளை சொன்ன நாளில் விநாயகரும் ஆஞ்சநேயர் வீட்டு அருகிலே போய்க்கலாம். நான் சொன்ன ரெண்டே ரெண்டு இடம் மட்டும் போயிட்டு வந்துடுங்க. இந்த வருடம் ஃபுல்லுமே கஷ்டமே தெரியாது. வாழ்க்கையில் ரொம்ப இஷ்டப்பட்டு வாழ்ந்துடுவீங்க இந்த மீனராசி.
மீனராசி நேயர்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்குங்க முழுமையாக பார்த்துங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கெல்லாம் வந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.
சிவா வணக்கம்.